கனவுகள் உடைந்தது பாகம் ஐந்து. இருவரும் வீட்டுக்கு வந்தார்கள். ஆனால் முன்பு போல தேவகியின் உடல்நிலை சரியாக இல்லை. வெங்கட் தான் மனைவியும் பார்த்து கொண்டு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தானும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பிறகு மனைவிக்காக வெங்கட் ஒரு பணிப்பெண்ணை வேலைக்கு அமர்த்தினார். பணிப்பெண்ணின் உதவியால் தேவகியும் குடும்பத்தை பார்த்து கொண்டார். இப்படியே நாட்கள், மாதங்கள், வருடங்கள் ஆகின. தேவகியும் முன்பு போல உடல்நிலையில் நல்ல மாற்றம் வந்தது. உடல்நிலை சரியானதும் தேவகி மறுபடியும் போல வேலைக்கு சென்றார். இருவரும் மறுபடியும் உழைக்க ஆரம்பித்தனர். கனவுகள் உடைந்தது பாகம் ஆறு. வெங்கட் தேவகி இருவரும் முன்பு போலவே உழைக்க ஆரம்பித்தனர். முன்பை விட வசதியும் அதிகமானது. ஒரு கடைக்கு இரண்டு கடையும் ஆனது. வருடங்கள் ஓட மகன் கண்ணனுக்கும் பதினாலு வயது ஆகியது. மகள் யுவராணிக்கும் பதினோரு வயது ஆகியது. ஒரு நாள் யுவராணிக்கு விடியற்காலை வயிற்று வலி அதிகமாக எடுத்தது. தேவகியும் என்னமோ ஏதோ என்று நினைத்து கொண்டு மகளை பார்த்தார். பிறகுதான் தெரிந்தது மகள் யுவராணி பூப்படைந்து விட்டாள் என்று. ஆம், பதினோரு வயதே ஆன யுவராணி வயதிற்கு வந்து விட்டாள். இதை அறிந்த தேவகி தன் கணவன் வெங்கட்டிடம் கூறினார். வெங்கட்டும் மிகவும் சந்தோஷம். ஏனெனில் மகன் கண்ணனை விட மகள் யுவராணியின் மீது தான் அதிக பாசம். மகள் யுவராணி தான் அவருடைய உலகமே. அப்படி ஒரு பாசம். மகள் பூப்படைந்ததை ஒரு திருவிழா போல கொண்டாட ஆசைப்பட்டனர். இதற்கு பிறகு என்னென்ன நடக்கப் போகிறது? கனவுகள் உடைந்தது பாகம் ஏழு. மகள் பூப்படைந்ததை ஒரு திருவிழா போல கொண்டாட ஆசைப்பட்ட வெங்கட் அப்போது வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்தங்கள் அனைத்தையும் கூப்பிட்டார். வெங்கட் மகளின் மஞ்சள் நீராட்டு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வெங்கட் தேவகியின் குடும்பத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அன்று நல்லபடியாக அனைத்தும் முடிந்தது. மகள் யுவராணிக்கு பதினோரு வயது ஆனாலும் பதினைந்து வயது பெரிய பெண் போல தோற்றம் அளிப்பாள். அதனால் விசேஷத்திற்கு வந்தவர்களில் ஒரு சிலர் அப்போதே பெண் கேட்டு வைப்போம் என்று கேட்டு வைத்தனர். ஆனால் வெங்கட் தீர்மானமாக சொல்லிவிட்டார். என் மகளுக்கு இப்போதுதான் பதினோரு வயது ஆகிறது, இப்பொழுது எதை பற்றியும் பேச வேண்டாம் என்று கூறி அந்த பேச்சை அத்துடன் முடித்து கொண்டார். இதற்கு பிறகு என்னென்ன காத்திருக்கிறது என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். தொடரும். கனவுகள் உடைந்தது பாகம் எட்டு. மகளின் மஞ்சள் நீராட்டு விழா நல்லபடியாக முடிந்தது. வீட்டுக்கு வந்த சொந்தங்கள் அனைத்தும் ஒரு நாள் தங்கிச் சென்றனர். பிறகு வெங்கட்டும் தேவகியும் அவரவர்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். காலங்கள் சென்றது. வெங்கட்டின் தொழில் மென்மேலும் வளர்ந்தது. வசதி வாய்ப்புக்கு குறையில்லாமல் ஆனது. ஆனால் வெங்கட்டின் நடவடிக்கையில் மாற்றம் வந்தது. ஏனெனில் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத வெங்கட் குடிக்க ஆரம்பித்தார். தெரியாமல் குடித்து கொண்டு இருந்த வெங்கட் குடித்து விட்டு வீட்டுக்கு வர ஆரம்பித்தார். இதை பார்த்து தேவகி சண்டையிட ஆரம்பித்தார். இதன் பிறகு என்னென்ன நடக்கப் போகிறது வரும் பாகங்களில் பார்ப்போம்.
தொடரும்.